ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எதுக்கு இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்துட்டு மீன் வறுவல், ஏரியில் பிடிச்ச ஜிலேபி கெண்டை மீன் வறுவல் ஏரியில் இப்போ காலையில் போய் பிடிச்சிட்டு வந்தாங்க. அதை எப்படி நாங்கள் ரெடி பண்ணி வறுக்கிறோன்றதை பார்க்கறதுக்கு தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் லைட்டாக லெமனு, ஒரு எக்கு, அப்புறம் வந்து மசாலா, தேவையான மசாலாலாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுன்னு அதில் வந்து க்ளீன் பண்ணி வச்ச மீன், வாலும் தலையோடு க்ளீன் பண்ணி வச்ச மீன், அப்போ தான் நல்லாயிருக்கும் ஏரி மீன். இந்த மசாலா ஒரு ஒரு மீனாக எடுத்து இந்த மசாலாவில் நல்லா மீன் உள்ள இறங்குற மாதிரி நல்லா மசாலா தடவிக்கணும். தடவிட்டு செம்மையாக இருக்குங்க ஏரியில் பிடிச்ச மீன். ஏரி மீன் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஏரி மீன் டேஸ்ட்டே ஒரு தனி டேஸ்ட் தான். கொஞ்சமாக நான் வந்துட்டு வறுவலுக்கு கொஞ்சம், குழம்புக்கு கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுக்கினேன். இப்போ வறுவலுக்கு வச்ச மீன் வந்து ஃபுல்லாக வச்சாச்சு. குழம்புக்கு வச்சது மட்டும் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கிட்டேன். அதில் போட்ட மசாலா மீதி இருக்க போக அதே ஜாமானில் வந்துட்டு நான் வந்துட்டு குழம்புக்கு வந்துட்டு மசாலா குழம்புக்கு அதே இதுலேயே ரெடி பண்ணிட்டேன். குழம்பு மீனுக்கும் அந்த மசாலா அதில் கொஞ்சம் இது பண்ணிட்டேன். அதை வந்து என்ன பண்ணணுன்னா ஒரு 10 மினிட்ஸ் வெயிலில் காய விடணும். காய விட்டால் தான் அந்த மசாலாலாம் உள்ள சாறுலாம் உள்ளே இறங்கும். அந்த லெமன் அந்த மசாலா சாறுலாம் உள்ளே இறங்கும். இறங்குன உடனே அடுப்பு பற்ற வச்சு அதில் தோசைக்கல்லை வச்சு எண்ணெய் வந்துட்டு தோசைக்கல் காஞ்ச உடனே காஞ்சிச்சான்னு செக் பண்ணிவிட்டு, தோசைக்கல் காஞ்ச உடனே அதில் எண்ணெய் வந்து லைட்டாக தடவி விடணும். எண்ணெயை தடவி விட்டுட்டு அந்த காய வச்சுருந்தேன் இல்லைங்களா, அந்த மீனை எடுத்துகிட்டு வந்து பாருங்கள் எப்படி தடவுறாங்க பாருங்கள். அந்த அளவுக்கு நல்லா எண்ணெயை வந்து தடவி விட்டுட்டு தோசைக்கல்லில், தோசைக்கல் காஞ்சிருக்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியுது. அதுக்கேற்ற மாதிரி வந்து அடுப்பும் நல்லா விறகு மிதமான அளவு விறகு வச்சு வைக்கணும். வச்சோடனே அந்த ஒரு ஒரு மீனாக நம்ம வெயிலில் காய வச்ச மீன் லைட்டாக தான் ஒரு 5 மினிட்ஸ் தான் காயணும். அந்த மசாலாலாம் உள்ளே இறங்குறதுக்கு, அந்த சாறுலாம் இறங்குறதுக்காக தோசைக்கல்லை எடுத்து வச்சு அப்படியே மேலே லைட் லைட்டாக ஆயில், சும்மா லைட்டாக, நிறையா ஆயில் கிடையாது, சும்மா லைட்டாக அந்த மீன் வேகிற அளவுக்கு ஆயில் வந்து லைட் லைட்டாக அப்படியே போட்டு ஆயில் போட்டுகிட்டே இருக்கணும். பாருங்கள் அது எப்படி பொரியுதுன்னு பாருங்கள். இப்போ லைட்டாக அந்த மீனை வந்துட்டு பின்னாடி சைடு திருப்பி போடணும். திருப்பி போட்டுட்டு இப்போ எதுலேயும் வந்துட்டு திருப்பி போட்ட உடனே ஏற்கனவே ஊற்றி இந்த ஆயிலெலாம் அது பாருங்கள் எப்படி அப்சர்வ் பண்ணியிருக்குது. மேல் அடிவாட்டத்தில் போட்ட எண்ணெய்லாம் லைட்டாக அப்சர்வ் பண்ணியிருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணோம், அந்த மீனை வந்துட்டு லைட்டாக அழுத்தி விடணும். அழுத்தி விட்டால் இருக்கிற எண்ணெயும் கொஞ்சம் வெளியில் வரும். மீனில் இருக்கிற எண்ணெயும் வெளியில் வந்துச்சுன்னா அடுத்த சைடுக்கும் பின்னாடி சைடுக்கும் அதே எண்ணெயும் யூஸ் பண்ணிக்க வேண்டியதாங்க. பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே தெரியும் கலர் வித்தியாசம். அது போடும்போது எந்த கலரில் இருந்துச்சு, இப்போ எந்த கலரில் இருக்குதுன்னு சொல்லிட்டு நல்லா வித்தியாசம் தெரியும். திரும்பியும் வந்து பேக் சைடில் திருப்பி போட்டோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து லைட்டாக அந்த அந்த வேகிற அளவுக்கு அது கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கணும், ஆயில் சேர்த்துக்கணும்.
ம். கை வை, கை வை, உன் தம்பி.
சேர்த்துட்டு அனல் வந்து நல்லா அனல் நிறையா வச்சுக்கணும்.
இப்படி கரெக்டாக ஏந்திரணும் நேராக உட்கார.
விறகு நிறையா வைக்கணும். விறகு நிறையா வச்சு இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ரோஸ்டடாக வந்திருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். பயமாக இருக்குது ஃபோனை பக்கத்தில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு. அந்த டைமில் ஃபோனுக்கு என்ன எதுனா விழுந்துருமோ என்னன்னு சொல்லிட்டு விறகுலங்க பாருங்கள்.
உப்பு உப்பு.
இந்த மீனோட அந்த டெக்ஸ்சரை பார்க்கும்போதே நம்மளுக்கு வந்து சாப்பிடணும் போல் இருக்கும். அந்த மாதிரி தான் அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து சுட சுட பசங்க எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. பாருங்கள் நல்லா வந்துருச்சுங்களா? அழுத்தி பார்க்கணும். நம்ம மீன் அழுத்தும் போது அதுலேருந்து எண்ணெய் வெளியில் வந்தாலோ இல்லை வந்து தண்ணி மாதிரி ஏதாச்சும் லீக் ஆச்சுன்னா மீன் வேகலைன்னு அர்த்தம். மீன் நல்லா வெந்துருந்துச்சு. அங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? வெந்த உடனே என் கணவர் நானுமே டேஸ்ட் பண்ணோம். நல்லா அந்த லெமனோட புளிப்பும் அந்த எக்கு இந்த மசாலா எல்லாம் சேர்ந்து அந்த மீனே அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு.
ம்.
ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. என் பிள்ளைங்களும் வந்து நல்லாவே சாப்பிட்டாங்க. அடிச்சு எனக்கு தான் ஃபஸ்ட்டு வாய், உனக்கு தான் ஃபஸ்ட்டு வாயின்னு சொல்லிட்டு நல்லா வந்து அடித்து பிடிச்சிட்டு விளையாடிக்கிட்டே நல்லா ஜாலியாக பேசிக்கிட்டே நாங்கள் கீழ் வீட்டுக்காரங்க எல்லாருமே ஜாலியாக இன்றைக்கி வந்து இந்த மீன் வறுவலை செஞ்சு சாப்பிட்டோம். அவ்வளோ ஒரு டேஸ்டியாக. அங்கே பாருங்கள் என் பையன் எவ்வளோ ரியாக்ஷன் பண்ணின்னு சாப்பிட்றான்னு. சூடாக இருக்குது. சூடாக இருக்கிறதுனால அவர் வந்து அந்த ஒரு ரியாக்ஷன் கொடுத்துட்டு சாப்பிட்டுன்னு இருக்கிறாரு. என்னோடய பொண்ணு வந்து வெங்காயமும் சேர்த்து வச்சு சாப்பிட்றாங்க. இப்போ வந்து என்னோடய டேர்னிங், நான் வறுக்கிறேன் இப்போ. அதே மாதிரி தான் தோசைக்கல் வந்து நல்லா சூடான உடனே ஆயில் லைட்டாக வந்து மேலே ஃபுல்லாக அந்த தோசைக்கல் ஃபுல்லாக மேலே ஃபுல்லாக ஆயில் வந்து அப்ளை பண்ணி மீன் போட்டு திரும்ப மீன் மேலே லைட்டாக ஆயில் விட்டு மீனை நல்லா அழுத்தி பிடிச்சிட்டே இருக்கணும். அழுத்தி பிடிக்க பிடிக்க மீன் வந்து நல்லா வெந்து வரும். வெந்து வந்தோடனே ரோஸ்டடான கலர் சேஞ்ச் ஆகும். இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? மீன் இந்த மாதிரி வந்துருச்சு. கணவர் தான் பார்க்குறாரு, எப்படி இருக்குதுன்னு கேட்குறதுக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு.
செம்மையாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குட் கமெண்ட்ஸை கொடுத்துட்டே சாப்பிட்ருந்தாரு. இது பாருங்க, அது கொஞ்சம் லைட்டாக ரோஸ்டடாக இருந்துச்சு. அப்புறம் என்ன சொன்னார், சாப்பிடும்போது லைட்டாக தீ எப்படி இருக்குது, தீச்ச உடனே மீன் எப்படி இருக்குதுன்னு செக் பண்ணலான்னு சொல்லிட்டு சொன்னார். அதுக்கப்புறம் லைட்டாக தீச்சிட்டேன் மீனை. லைட்டாக தீச்சு சுட சுட, இது கடைசி மீனாக இருக்கவே மசாலா எல்லாம் இதிலே போட்டு நல்லா இது பண்ணால் செம்ம டேஸ்ட்டு. உண்மையாகவே சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, அந்தளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. சுட சுட சாப்பிடவே முடியல என்னால், சரியான சூடு, கை கால் உதறிக்கினே சாப்பிட்டேன். அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருந்துச்சு இந்த மீன் சாப்பிட்றது.